வந்துருங்க. ஓகேவா? ம், ஓகே. அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து பணம் வந்து ஒரு அற்புதமான தேவையான பொருள். பணம் தேவையான பொருள். இதை வந்து நிறையா பேர் வந்து என்ன சொன்னான்னா, எல்லாரும் நீங்கள் கும்பிடாத தெய்வங்கள் இருக்காது, ஆனால் என்றைக்காவது ஒரு நிறைவான பொருளாக பணம் கிடைக்காது. இது ஆண்டிக்காக தான், அரசனுக்காக தான். அந்த அளவுக்கு வந்து பணம் வந்து இன்னும் வந்து நம்ம ஒரு திருப்திகரமான மனிதனாக ஒன்று நம்ம தான் மாறிக்கணும். பணம் வந்து என்றைக்குமே வந்து அது ஒரு பேராசையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய தேவைகளுக்கு வந்து பணம் வருவதற்குண்டான ஒரு சூத்திரத்தை நான் எனக்கு சொல்கிறேன். என்னுடைய கிளையண்ட் வந்து என்ன சொன்னான்னா, பதினேழாயிரத்திற்கு மேலே போயிட்டு, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பதினேழாயிரத்திற்கு மேலே போன காரணத்தினால நான் ஆத்மார்த்தமாக இன்று குருவினுடைய நாளில், குருவுடைய நாள், இன்றைக்கி குருவுடைய நாள் ரோகிணி நட்சத்திரம், இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ரிஷபராசியில் தான் வந்து சந்திரன் உச்சமாவார். எப்பயுமே பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு உயிர்காரகத்துக்கு வந்து சூரியனும் பொருள் காரகத்திற்கு வந்து சந்திரனும் காரகத்துவம் வாங்கிட்டாங்க. அதாவது வந்து அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் இருக்கிற காரணத்தினால நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தில் வந்து கொஞ்ச நாள் நம்ம எதிர்பார்த்த ஒரு காசு வந்து நம்ம கைக்கு வந்துகிட்டே இருக்கும். இதற்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இது எல்லாரும் செஞ்சிருவீங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியான விஷயம். செய்யணும். ஒரு மனுஷன் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஏதாவது ஒரு நடைமுறை ஒழுக்கத்தை வந்து ஆன்மீகவாதியாக இருக்கிறவங்க, அதாவது வந்து ஆன்மீகவாதியாக இருந்து காவி கட்டி வந்து நெத்தியில் பட்டை போட்டால் தான் ஆன்மீகவாதின்னு கிடையாது. நமக்கு என்று ஒரு நித்திய ஒழுக்கம் வைத்திருக்கணும். காலையில் எத்தனை மணிக்கு எந்திக்கணும், என்னென்ன வந்து ப்ராப்பராக வந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு இதை யார் ஒருவர் அந்த ஒழுக்க நீதிகளை கடைப்பிடித்தாலும் அவர்களும் ஆன்மீகவாதிகள் தான். வேஷம் போட்டால் தான் ஆன்மீகவாதியா? வேஷம் போடலைனாலும் நம்ம ஆன்மீகவாதியாக இருக்க முடியும். அப்போ இதுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திக்கணும். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எத்தனை மணிக்கு எந்திக்கணும்? அதாவது வந்து காலையில் சூரியன் உதயம் வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் தான். நீங்கள் எல்லோரும் நாலரை டு ஆறு அந்த ஒன்றரை மணி நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, சூரிய உதயம் ஆறரை மணிக்கு ஆனாலும் அது வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் தான்.
அப்போ வந்து சார் அந்த ஆறரை மணி, அது என்ன காரணம்னா ஒன்றரை மணி நேரம் கணக்கு. அப்போ ஒன்றரை மணி நேரம் கணக்கு அப்படிங்கிற நம்முடைய சூரிய உதயம், சூரியன் அடுத்த சூரியன் உதயமாகிற வரைக்கும் வந்து பிரம்ம முகூர்த்தம் தான். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நான் சொல்கிற ஒரு சிறிய விஷயந்தான், ஆனால் பெரிய பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் ஏலக்காயை மாதிரி ஒரு பெரிய அற்புதமான பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. அதை என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வந்து நமக்கு எப்பயுமே எல்லா மனிதனுக்குமே ஒரு இந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து குரங்கு மாதிரி ஒரு வேலையை செஞ்சிடும். வண்டி நல்லா தான் போயிட்டு இருக்கும், ஆனால் வந்து இவனுக்கு வந்து ஆசை வந்துடும், ஆசை வந்துடும், பேராசை வந்துடும். அப்போ பேராசை வரும்போது என்ன சொல்கிறான்னா, நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளதோ அந்த விதிப்படி வந்து நமக்கு காசு வருது, பணம் வருதுன்னா அதோடய இருந்துக்கணும். அடுத்தவனை பார்த்து கம்பேர் பண்ணுவான். குறுக்கு வழியில் வந்து சார் லாட்ரி அடிக்கணும், அதிர்ஷ்டம் அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும் அப்படிங்கிற இந்த கிறுக்குத்தனமான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. இந்த கிறுக்குத்தனமான சிந்தனைலாம் வச்சுக்கிடக்கூடாது. எப்பயுமே ஒன்று நினச்சிக்கணும், ஒழுங்கே சாப்பிடுங்க. குறுக்கு வழியில் சம்பாத்தியம் பண்ணணும், கேரளா லாட்ரியில் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து இருக்குதுன்னு அர்த்தம். பேராசை பட்டவனெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பேராசையே படக்கூடாது. நமக்கு தேவையான அளவுக்கு குடும்பத்தில் வந்து ஒரு வருமானம் வரணும், சங்கடம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இறைவன் வந்து சொல்ல கேட்க சொல்லியிருக்கார். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திரிச்சு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். குளிக்கணும், பாத்ரூம் போகணும், பல்ல விளக்கணும் அப்படிங்கிறதுல எங்கள் கதையெல்லாம் கிடையாது. எந்திங்க, நல்லா முகத்தை கழுவுங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிருங்க. இல்லையா அஞ்சே முக்காலுக்கு எந்திங்க, இல்லை அஞ்சு ஐம்பதுக்கு எந்திங்க. இதுக்கு மேலே ரிலாக்ஸேஷன்லாம் கொடுக்க முடியாது. அது ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். அந்த பத்து நிமிஷத்து வேலையை வந்து என்ன சொன்னோன்னா, படுக்கைக்கு கீழே பேசாமல் கீழே ஒரு துண்டு, ஒரு நல்ல டர்க்கி டவலை போட்டோ இல்லை ஒரு ஜம்காலத்தை போட்டு வடக்க பார்த்து உட்காருங்க, இல்லை கிழக்கு பார்த்து உட்காருங்க. இந்த ரெண்டு டைரக்ஷன் தான் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்போ வடக்கு அல்லது கிழக்கு முகமாக பார்த்து இந்த ஏலக்காயை வந்து என்ன சொன்னான்னா வாயில் போடணும். ரெண்டு மூணு போட்டுக்கலாம். மூணு போட்டு எதுன்னு சொன்னால் அதை நல்லா வந்து வாய்க்குள்ளேயே நல்லா ஊற விடுங்க. வாய்க்குள்ளேயே ஊற விட்டு என்ன சொன்னான்னா வந்து இதனால் வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, ஞானத்தை வந்து அடைவதற்குண்டான முத்திரைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது புத்தர் வச்சுருப்பார், ஜின் முத்திரை. இது வந்து ஜின் முத்திரை. இது வந்து புத்தர் எப்பயுமே இதைத்தான் வச்சுருந்தார். அவர் எனக்கு ஞானம்தான் வேண்டும் என்று சொல்லி இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த ரேகை வைக்கிற விரலையும் இணைச்சிருப்பார். இது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது, அறிவை கொடுக்கக்கூடியது, பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை கொடுக்கக்கூடியது. இது யாருமே செய்ய மாட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சு பாடுங்க, உங்களுடைய நாடி நரம்புகள் பூராமே வந்து என்ன சொன்னால் மேல் மேல் மண்டலத்தில் இருக்கின்ற வான மண்டலத்தோடு தொடர்பு கொள்ளும். அது உடனே தெரியாது. உடனே வந்து என்ன சொன்ன சாக்கடிச்சது மாதிரி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்று தெரிந்து விட்டால் என்ன சொன்னான்னா அவன் பைத்தியமாயிருவான்.
அதனால தான் சித் எதுவுமே இலகுவாக நடக்கும், ஆனால் நல்லா நடக்கும். இலகுவாக நடக்கும், ஆனால் நல்லா நடக்கும். அப்போ இது வந்து இந்த ஜின்முத்திரை என்பது ஞானத்தை பெறுவதற்கு, பணத்தை பெறுவதற்கு எந்த முத்திரை வைக்கணும்னா நடுவிரல். இந்த நடுவிரல் என்ன சொன்ன, இந்த தாமரை மோதிரம் எதுக்கு போட்டிருக்கு? தாமரை மோதிரம் போட்டிருக்கிறதுக்குண்டான ரகசியம் தெரியுதா? இந்த நடுவிரலும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து வைத்து இந்த வாயில் ஏலக்காயை போட்டுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் என்ன சொல்கிறான்னா மகாலட்சுமியோடைய மந்திரம். மகாலட்சுமியோடைய மந்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, அவ்வளோதான். இதை எவ்வளவு சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிடுங்க. இது பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல வேண்டியது. நூ நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். பத்து நிமிஷம் உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் சொல்லணும். அதற்கு அடுத்து பனிரெண்டு டு ஒன்று, பகல் பனிரெண்டு டு ஒன்று, அது அபிஜித் நேரம். இந்த அபிஜித் நேரத்தில் வந்து என்ன சொன்னால் என்ன சொன்னாலும் நடக்கும். அபிஜித் நேரம் என்பது உச்சிக்கால வேலை. அந்த அபிஜித் அபிஜித் நேரத்தில் வந்து என்ன சொன்னான்னா இந்த இந்த இதை வந்து எங்கன்னா நீங்கள் வந்து காரில் போய்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு டூ வீலரில் வந்து என்ன சொன்னாங்கன்னா போய்கிட்டு இருக்கீங்க. டூ வீலரை வந்து மரத்துக்கடியில் நிறுத்திட்டு நீட்டாக என்ன செய்யணும்னா அப்படியே ரெண்டு காலை போட்டு அப்படியே உட்காந்துட்டு இதை வந்து என்ன சொன்னேன்னா ஒரு அப்போ ஏலக்காய் போடணும் போ போடணும்னா ஒரு அங்கே இதில் வச்சுக்கிடுங்க. ஏலக்காய் வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன டப்பாவில் வந்து என்ன சொன்னால் கார்லேயோ இதுலேயோ வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு என்ன சொன்னால் வாயில் போட்டு ஒரு ஏலக்காயோ ரெண்டு ஏலக்காயோ போட்டு என்ன சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம், கூடுனது பத்து நிமிஷம், குறைஞ்சது மூணு நிமிஷம். மூணு நிமிஷத்துக்கு குறைவாக எந்த முத்திரை வைத்தாலும் வேலை செய்யாது. அப்போ மூணு நிமிஷம் கூடுனது பத்து நிமிஷம், குறைஞ்சது மூணு நிமிஷம் பண்ணிவிட்டு அந்த ஏலக்காயை நல்லா மென்று வந்து நிதானமாக தண்ணீரை உள்ளே இறக்கி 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 புத்துணர்ச்சி ஏற்பட்டுரும். இதை ரெகுலராக வந்து என்ன சொன்னான்னு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வரணும். மாலை ஆறு டு ஏழு இரண்டு ஜாயிண்ட் ஆகும். பகல் விடுதலையாகும், இரவு ஜாயிண்ட் ஆகும். அப்போ அந்த அந்திமா காலத்தில் வந்து இந்த வேலையை செய்யணும். மூணு நேரமும் செய்யலாம். இந்த மூணு நேரத்தில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது நூறு பெர்சன்ட் குவாலிட்டி உள்ளது. அதற்கடுத்து என்ன சொன்ன அபிஜித் நேரத்தில் செய்வது தொண்ணூற்றி ஐந்து பெர்சன்ட் என்ன சொன்னா வந்து குவாலிட்டியாக வேலை செய்யும். சாயந்தரம் ஆறு டு ஏழு செய்வது தொண்ணூறு பெர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தொண்ணூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் வந்து நீங்கள் இப்பையும் சொல்கிறேன், இதை யார் ஒருவர் ப்ராப்பராக இன்றைக்கி இப்படி செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னா நாளைக்கு நடக்கலை என்னன்னு மறந்துடக்கூடாது. அது அவ்வளவு ஈஸியாக வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு நம்ம குழந்தையாக இருக்கும்போது வேகமாக நடந்தோமா, தடுமாறி தடுமாறி நடந்து பேச்சு வரும்போது கூட வந்து என்ன சார் ரெண்டு வார்த்தை பேசி நாலு வார்த்தை வந்து புரியாமல் பேசி அதற்கு பிறகுதான் தெளிவாக வந்தோமே தவிர, எந்த ஒரு மனிதனும் ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு செயலை வந்து நிரந்தரமாக தொடர்ச்சியாக நான் சொல்லுகின்ற விஷயத்தை ஏதாவது ஒன்றை நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வெளிச்சம் வரும். ஏன்னா சொல்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையில் இருக்கிறவங்க, நல்ல நிலையில் இருக்கிறவங்க என்ன காரணம், நல்ல நிலையில் இருக்கிறவங்க தான் வந்து தெளிவாக பேச முடியும். நல்ல நிலையில் ஏன் இருக்கோன்னு சொன்ன, நல்ல நிலையில் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து பெரிய லெவலில் குடும்பத்தோடு சந்தோஷம், குடும்ப சந்தோஷம், குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு வச்சுருக்கிறதா தாப்பந்தாயோட இது இருந்தாலே போதும். இதை தவிர வேறு என்ன வேணும்? ஒன்றுமே வேண்டாம். அப்போ நம்மளால் ஒரு ஒரு பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு குடும்பம்னாலும் பிழைக்கணும். நம்மளால் ஒரு அஞ்சு பேர்னாலும் காலையில் என்ன சொன்னான்னா வந்து ஏதோ ஒரு நேரத்து உணவுனாலும் சாப்பிடணும். அந்த மாதிரி கொடுப்பதற்கு இறைவன் வந்து இன்றைக்கி வரைக்கும் நமக்கு வழிவகுத்து வச்சுருக்கான் இறைவன். இதெல்லாம் பெருமைக்காக சொல்லலை, பெருமையும் கிடையாது. நம்ம கையிலேருந்து காசை வந்து விரயம் பண்ணுறது பெருமைன்னு எப்படி சொல்ல முடியும்? கர்மாவை அழிப்பதற்கு தர்மம் செய்யன்ட்டான், பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக பாம்பு விரல், பாம்பு விரல், இந்த பாம்பு விரல் இரண்டு பாம்பு விரலையும் வாயில் ஏலக்காய் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சாதாரணமாகவே வந்து என்ன சொன்னோன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லுங்கள். குறைஞ்சது மூணு நிமிஷம் சொல்லணும், கூடுனது பத்து நிமிஷம் சொல்லலாம், அதுக்கு மேலேயும் சொல்லலாம். அது வந்து என்ன சொன்னால் பேராசை ஆகி போயிடும். இது பணம் வருவதற்குண்டான ஒரு அற்புதமான வழி. அப்போ பணத்தை வந்து இப்படி முத்திரை வைத்தால் வந்து விடுமா என்று சொல்லி கேட்கலாம். ஒருத்தர் கேட்டாங்க, மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நாள் குறிச்சி நட்சத்திரமெல்லாம் சொல்கிற நீங்கள் அதே நேரத்தில் ஒரு நாய் குட்டி போடுகிறதே அப்படின்னு, நாய் குட்டி போடுகிறதே இதற்கு என்ன பலன் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டான். அழகாக பதில் சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாய்க்கு தேவை ரெண்டு நேரத்து சோறு தான். நாய் வந்து பேராசைப்படாது, நாய் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படாது, நாய் வந்து என்ன சொன்னான்னா ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படாது. அதுக்கு ஜோதிடம் தேவையில்லை. அதாவது வந்து அவர் கேட்குறாராம், அதாவது வந்து ஒரே நேரத்தில் மனிதனும் பிறக்கிறான், ஒரே நேரத்தில் ஆட்டுக்குட்டியும் பிறக்கிறது அப்படின்னா, ஆட்டுக்குட்டிக்கு திணிக்கான கொலை இருந்தால் போதும், அது பாட்டுக்கு பேசாம தின்னுட்டு படுத்துகிறோம். மனுஷனுக்கு அப்படியா? எவன் ஒருவன் வந்து இகபோக இல்லற அசாத்தியமான இன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் ஜாதகம், அவனுக்கு தான் ஜாதகம். இவன் என்னதான், நான் அப்படி இல்லை. ஒருத்தன் வந்து நேற்று கேட்குறான், நான் இன்னும் ஏழையாக இருக்கிறேன் அப்படிங்கிறான். அது ஜோதிடத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஜோதிடர்கிட்ட வந்தோடனே ஏன் நீ நல்லா தனியாக இருக்கிற அப்படின்னு சொன்னோம்னா, ஆமாம் நான் வந்து நான் ஏழை தான் அப்படிங்கிறான். அப்போ எதுக்கு ஒரு நாலு பேருக்கு நீ சம்பளம் போடுற? நாலு பேருக்கு வாரம் வாரம் சம்பளம் போடல, ஓட்ட வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் போடுறப்ப நீ முதலாளி தானே? இல்லை இல்லை அது எப்படி நான் முதலாளி ஆக முடியுங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ உங்களுடைய உண்மையான இலக்கு என்பது உங்கள் பேரில் வந்து அமைஞ்சிருச்சு. நீங்கள் யாருமே நட்சத்திரத்தை கூட மறந்துடுங்க, எதை வேணாலும் மறந்துடுங்க. உங்களுடைய பேர் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் நல்லா உங்களுடைய பேரில் ஒரு நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த பேரில் இருக்கிற நட்சத்திரம் வந்து அடிக்கடி வந்து என்ன சொன்னால், இப்போ நம்ம யூடியூப்லேயே போடுறோம், நம்மளுடைய பேரை வந்து அடிக்கடி அடிக்கடி நம்ம பேரை போடுறோம், நம்ம செல் நம்பரை போடுறோம். இந்த செல் நம்பருடைய உண்மையான சொரூபம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த பேர் வந்து சொரூபம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். உங்கள் ஜாதகத்திற்கும் உங்கள் பேருக்கும் வந்து ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ நீங்கள் வந்து எதையுமே நீங்கள் என்ன சொன்னா அறியாமல் சில விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள்.
டீ வேண்டாம்யா, பேசி விட்டுக்கிறேன்.
அறியாமல் உங்களை வந்து ஜோதிடம் ஆட்கொண்டு கொண்டே இருக்கிறது. அப்போ அறிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து நான் இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டவன் என்று யாரும் மார்தட்டி கொள்ளவே முடியாது. நானும் தட்ட முடியாது, இனிமே பிறக்கிற பிள்ளையும் தட்ட முடியாது. காரணம், பிரபஞ்சத்திற்குள் வந்து நாம் ஒரு துகளாக இருக்கிறோம். அந்த பிரபஞ்சத்தை மதிக்காமல் இருக்கிறோம். பிரபஞ்சத்தை மதித்து பாருங்க. இந்த ஏலக்காய் பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஜித் நேரத்தில், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, இதில் எங்கள் மாலை ஆறு டு ஏழு இந்த காலத்தில் ஏலக்காயை வாயில் போட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, இந்த பாம்பு விரல் என்று சொல்லக்கூடிய இந்த விரலை விரலை இப்படி வச்சு நல்லா மடியில் வச்சு நிதானமாக ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம என்று சொல்லி அற்புதமாக சொல்லி பாருங்கள். பொருளாதார தடைகள் நீங்கும். பொருளாதாரம் வருவதற்குண்டான ஒரு வழிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
ஒரு டீச்சர் வந்து.